பிளைன் சத்தம் கேட்கிறதா உங்களுக்கு நன்றாக? இவ்வளவு சத்தம் கேட்டால் பதிவுகள் எடுப்பது கடினமாக இருக்கும். பிளைன் போய்விட்டது, ஆனால் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பிளைன் சத்தம் கேட்கிறதா? இரண்டாவது பிளைன் சென்று கொண்டிருக்கிறது. இது போன்று சத்தம் கேட்கும்போது நாம் பதிவுகள் எடுப்பது கடினமாக இருக்கும். பறவைகளின் சத்தம் இல்லாமல் இன்னும் வியாபாரிகள் செல்வார்கள், காய்கறி விற்பது அல்லது கோல மாவு விற்பது, இது போன்று இன்னும் பல சத்தங்கள் நம்மை பணிகள் செய்யாமல் தடை செய்யும். அந்த சமயங்களில் நாம் பதிவு எடுக்க முடியாது. கிளிகளின் சத்தம் விட்டு விட்டு கேட்கிறது. பக்கத்தில் டிவி சத்தம் கேட்கிறது. உங்களுக்கு கேட்கிறதா என்று தெரியவில்லை. இதோ இப்பொழுது இந்த ஏசியின் சத்தம் உங்களுக்கு கேட்கிறதா? எனது சில பதிவுகளில் இது போன்ற சத்தங்கள் கேட்டிருக்கும். இப்பொழுது இது போன்ற சத்தங்கள் கேட்காது. இப்பொழுது எடுக்கும் பதிவுகளில் இது போன்ற சத்தங்கள் எடுக்கும்போது நாம் பதிவு எடுக்க முடியாது. சில சமயங்களில் நான்கு புறமும் காக்கைகள் அமர்ந்து கொண்டு நம்மை பதிவு எடுக்க விடாதவாறு அது தொந்தரவு செய்வது போல் நமக்கு இருக்கும். அவர்கள் அவர்கள் பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அது நமக்கு தொல்லை செய்வது போன்று இருக்கும். அது போன்ற சமயங்களிலும் நாம் பதிவு எடுக்க முடியாது. இதோ இப்பொழுது ஒருவர் நடைபயிற்சி செய்து கொண்டு நம்மை வேடிக்கை பார்ப்பார். இது போன்று தினசரி அவர் நடைபயிற்சி செய்யும்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார். சத்தம், பிளைன் சத்தம் கேட்கிறது. ஒரு நாளைக்கு அதிகப்படியான பிளைன்கள் இந்த பகுதியில் செல்லும். அதோ பிளைன் போகிறது பாருங்கள் நன்றாக. இது போன்று அதிக எண்ணிக்கையில் பிளைன்கள் சென்று கொண்டிருக்கும்.
வேலை செய்யும் பணியிடங்களில் சங்கு ஊதும் சத்தம் இங்கு கேட்கும். அது போன்ற சத்தங்களும் நமக்கு தடைபடும். மிக்சி சத்தம் மற்றும் சங்கு சத்தம் அதிகமாக கேட்கிறது. மிக்சியின் சத்தம், வாகனம் சத்தம் அனைத்தும் எப்படி கேட்கிறது பாருங்கள். எவ்வளவு வேகமாக செல்கிறது பாருங்கள். இப்படிதான் அதிகமாக இந்த பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது. சங்கு சத்தம் ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து முறை, அதாவது காலையிலே இது போன்று அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கும். கேட்கிறதா உங்களுக்கு சங்கு சத்தம்? பக்கத்தில் பெரிய கம்பெனி ஒன்று உள்ளது. அதாவது ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அங்கு உள்ள சத்தம். அதே போன்று ரயில்வேயிலும் சங்கு சத்தம் கேட்கும். பூக்கள் சிறிது மலர்ந்து உள்ளன. இன்னும் நேரம் ஆக ஆக அதிகமாக மலர்ந்திருக்கும். பார்ப்பதற்கு ரம்யமாக இருக்கும். இன்று நம் எனது பகுதியில் காகங்களின் பறவைகளும் கூட்டம் குறைவாக உள்ளது. இன்று அதிக அளவில் வரவில்லை எதுவும். இது நமக்கு என்ன வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கிறது என்றால், இது போன்றுதான் நம்மிடம் பல முட்டாள்களும் பைத்தியக்காரர்களும் அறிவாளிகளும் ஏதேனும் தொல்லை செய்து கொண்டிருப்பார்கள். நாம் அனைவரிடமும் சகஜமாக பழகி அவர்களுக்கு ஏற்றாற்போல் நாம் மாறி செல்ல வேண்டும். இதுதான் நான் உங்களுக்கு இந்த பதிவு மூலம் கூற உள்ளது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் பல உண்டு. அந்த பிரச்சனைகளில் சமாளிப்பதில்தான் நம் திறமை உள்ளது. திறமைகளை நீங்களாக தான் வளர்த்து கொள்ள வேண்டும். வணக்கம்.